நடிகை ஜோதிகா திருமணத்துக்கு பின்னாடி நடிக்காம இருந்த இவங்க சமீபத்துல தான் முப்பத்தி ஆறு வயது நிலையை நடிச்சு பல பேரிடமும் பாராட்ட வாங்கினாங்க. ஜோதிகா சூர்யாவுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. நஸ்ரியா நசீம் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திருமணத்துக்கு பின்னாடி நடிக்கல. சமீபத்துல தமிழ்நாடு அரசு திரைப்படத்துக்கு விருது அறிவிச்சிருக்காங்க. அதுல நேரம் படத்துக்காக நஸ்ரியா பெயரும் அதுல இடம்பெற்றிருக்கு. ஜெனிலியா இவங்களும் திருமணத்துக்கு அப்புறம் நடிக்கல. இப்ப இவங்க குழந்தைக்கு தாயாக அந்த குழந்தைய சிறப்பா வளர்க்கணும்னு நடிப்பு பக்கம் கவனமும் செலுத்தல. நடிகை ராதிகா திருமணத்துக்கு பின்னாடி இவங்க சில நாடகங்களிலும் சில படங்களிலும் நடிச்சு வராங்க. நடிகை ரோகிணி இவங்க ரகுவரனோட மனைவி. இவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க. இவங்க ஹீரோவா அறிமுகமாக அதிக வாய்ப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி பாகுபலி படத்துல தாயாகவும் நடிச்சிருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை குஷ்பு திருமணத்துக்கு பின்னாடி இரண்டு குழந்தைகளை பெற்று சிறந்த தாயாக விளங்கி வராங்க. இரண்டாவது குழந்தை சமூக அக்கறை கொண்டவங்க என்பதும் அது மட்டும் இல்லாமல் இவங்க அரசியல்ல இறங்கி இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்ம தல அஜித்குமாரோட மனைவி ஷாலினி இவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. இவங்களும் நடிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்து தன்னுடைய குழந்தைகளுக்கும் கணவருக்கும் சிறந்த தாயாகவும் மனைவியாகவும் இருந்து வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.